வந்து குரு தசையில சுய புக்தி நடந்துட்டு இருக்கு. குரு எங்க இருக்கார்? லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ எட்டாம் பாவ தொடர்பு அப்படிங்கிறது மருத்துவர் உயர்கல்விக்கான அமைப்பு. உயர்கல்வி ஒன்பதாம் இடம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பத்தாலஜி, டயக்னோசிஸ், இதுக்கெல்லாம் வந்து எட்டாம் பாவகம் வேலை செய்யணும். ஏன்னா எட்டாம் பாவத்தில் யார் இருக்கார்? தசாலாடு குரு இருக்கார். அவர் ரெட்ரோகிரஷன்ல இருக்கார். அவர் ரெண்டு பதினொன்று கூடிய அதிபதி. அவர் யார் பார்க்கிறா? உயர்கல்வியை தரக்கூடிய சுக்கிரன் உச்ச வக்ரமாகி சமசப்தமா பார்க்கிறார். இது பரிவர்த்தனை யோகம். எட்டு குடையவன் ரெண்டுல புதன், ரெண்டு குடைய குரு எட்டுல. ஸோ இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கு. சரியா? அப்போ இவருக்கு குரு தசையினுடைய சுயபுக்தி நடந்துட்டு இருக்கு. குரு டிரான்சிட்ல எங்க இருக்கார்? லக்னத்துக்கு அஞ்சுல மிதுன ராசியில இருக்கார். இப்போ அவருக்கு பிஜி நீட்டு இந்த ஆகஸ்ட் மூணாம் தேதி நினைக்கிறேன். இல்ல இவர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு, அடிச்சு வந்துருவேனா அப்படின்னு கேட்கிறார். கண்டிப்பா அடிச்சு வந்துருவார், அதுல ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அஞ்சாம் பாவாதிபதி அவர் தான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதெல்லாம் பாஸ் ஆகணும்னா அஞ்சாம் பாவம் வேலை செஞ்சால் தான் பாஸ் பண்ண முடியும். ஆறாம் பாவம் வேலை செஞ்சால் பாஸ் பண்ண முடியாது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அஞ்சாம் பாவாதிபதி புதனுடைய பார்வை எட்டாம் பாவாதிபதி பரிவர்த்தனை. அப்போ சடனா இது நடக்கும். இவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு அங்கே இருக்காது அப்படின்னா கூட எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அது கிளிக் ஆகி இவர் பிஜியில் ஜாயின் பண்ணிடுவார்.